திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் தம்பிரான் தோழர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. ஏழாம் திருமுறையில் 18வது திருப்பதிகம். தலம் திருவேள்விக்குடியும் திருத்துருத்தியும். பண் நட்டராகம். திருச்சிற்றம்பலம். மூப்பதும் இல்லை பிறப்பதும் இல்லை இறப்பதில்லை சேர்ப்பது காட்டகத்தூரினும் ஆக சிந்திக்கின் நல்லால் காப்பது வேள்வி குடிதன் துருத்தி எம்கோன் அரைமேல் ஆர்ப்பது நாகம் அறிந்தோமேல் நாம் இவர்க்கு ஆட்படோமே. கட்டக்காட்டில் நடமாடுவர் யாவர்க்கும் காட்சியொண்ணார் சுட்ட வெண்ணீறு அணிந்து ஆடுவர் பாடுவர் தூயனையால் வட்டக்குண்டத்தில் எரி வளர்த்து ஓம்பி மறை பயில்வார் அட்டக்கொண்டு உண்பது அறிந்தோமேல் நாம் இவர்க்கு ஆட்படோமே. பேருமோராயிரம் பேருடையார் பெண்ணோடு ஆணுமல்லர் ஊருமது ஒற்றியூர் மற்றையூர் பெற்றவா நாமறியோம். காரும் கருங்கடல் நஞ்சமுதுண்டு கண்டம் கருத்தார்க்கு ஆரம் பாம்பு ஆவது அறிந்தோமேல் நாம் இவர்க்கு ஆட்படோமே. ஏனக்கொம்பும் இளாமையும் பூண்டு அங்கோர் ஏறும் ஏரி காணக்காட்டில் தொண்டர் கண்டன சொல்லியும் காமுறவே. மானை தோள் ஒன்றை உடுத்து புலித்தோல் பியர்க்குமிட்டு யானை தோள் போர்ப்பது அறிந்தோமேல் நாம் இவர்க்கு ஆட்படோமே. ஊட்டிக் கொண்டு உண்பதோர் ஊனிலர் ஊரிடு பிச்சையல்லால் பூட்டிக்கொண்டு ஏற்றினை ஏறுவர் ஏறியோர் பூதம் தம்பால் பாட்டிக்கொண்டு உன் பூதம் தம்பால் பாட்டிக் கொண்டு உண்பவர் பாழிதோறும் பல பாம்பு பற்றி ஆட்டிக்கொண்டு உண்பது அறிந்தோமேல் நாம் இவர்க்கு ஆட்படோமே. குறவனார் தம்மகள் தம்மகனார் மணவாட்டி கொல்லை மறவனார் ஆயங் மறவனாராய் அங்கோர் பன்றிப்பின் போவது மாயம் கண்டீர். இறைவனார் ஆதியார் சோதியராயங்கோர் சோர்வுபடா அறவனார் ஆவது அறிந்தோமேல் நாம் இவர்க்கு ஆட்படோமே. பித்தரை ஒத்தோரு பெற்றியர் நற்றவை என்னை பெற்ற முற்றவை தம்மனை தந்தைக்கும் தவ்வைக்கும் தம்பிரானார் செத்தவர் தம் தலையில் பலி கொள்வதே செல்வம் ஆகில் அத்தவம் ஆவது அறிந்தோமேல் நாம் இவர்க்கு ஆட்படோமே. உம்பரான் ஊழியான் ஆழியான் ஓங்கி மலருறைவான் தம்பரம் அல்லவர் சிந்திப்பவர் தடுமாற்று அறுப்பார் எம்பரம் அல்லவர் என் நெஞ்சத்து உள்ளும் இருப்பது ஆகில் அம்பரம் ஆவது அறிந்தோமேல் நாம் இவர்க்கு ஆட்படோமே. இந்திரனுக்கும் இராவணனுக்கும் அருள் புரிந்தார் மந்திரம் ஓதுவர் மாமரை பாடுவர் மான்மரியர் சிந்துரக் கண்ணனும் நான்முகனும் உடனாய்த் தனியே அந்தரம் செல்வது அறிந்தோமேல் நாம் இவர்க்கு ஆட்படோமே. கூடலர் மன்னன் குலநாவலூர் கோன் நலத்தமிழை பாடவல்ல பரமன் அடியார்க்கு அடிமை வழுவா நாடவல்ல தொண்டன் ஆரூரன் ஆட்படுமாறு சொல்லி பாடவல்லார் பரலோகத்து இருப்பது பண்டமன்றே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பரிமள சுகந்தநாயகி அம்மை உடனுரை அருள்மிகு உத்தரவேதீஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் நம்பியாரூரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.